கூலி படத்தோட ஃபீவர் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் படம் ஆகஸ்ட் பதினாலு ரிலீஸ் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் படத்தோட எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. படம் தேட்டருக்கு வந்தோடனே அதை கொண்டாடி தீர்க்கிறதுக்கு ரஜினி ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. படத்துக்கு எதிர்பார்ப்பு கூடிக்கிட்டே போகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான காரணம் சூப்பர் ஸ்டார் ஆப்வியஸ்லி வந்து அரங்கம் அதிரும், சன் பிக்சர்ஸும் இதில் இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி மல்டி ஸ்டார் காஸ்ட் இதில் இருக்கிறதுனால இந்த படத்தோட எதிர்பார்ப்பு கூடிக்கிட்டே போகுது. பாலிவுட்லேருந்து அமீர்கான் வர்றாரு, தெலுங்குலேருந்து நாகார்ஜுனா வர்றாரு, இங்கிட்டிருந்து உபேந்திரா வர்றாரு, மலையாளத்துலேருந்து சாபின் வர்றாரு. இதெல்லாம் தாண்டி சத்யராஜ் இந்த படத்தில் ஒரு முக்கிய கேரக்டரில் சூப்பர் ஸ்டாருக்கு நண்பனாகவே நடிச்சிருக்காரு. சத்யராஜ் சாரை பொறுத்த வரைக்கும் எயிட்டிஸில் சூப்பர் ஸ்டாரோட நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. பண்ண படங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வில்லனாக தான் பண்ணியிருக்காரு. கடைசியாக அவர் பண்ண படம் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பரா. அதுக்கப்புறம் எந்த படமும் பண்ணல. ஆப்வியஸ்லி சிவ சிவாஜி படத்தில் வந்து அவருக்கு ஆதிசேஷன் கேரக்டரில் பண்ணுவதற்காக அவர்கிட்ட கேட்டபோது அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவாஜி கேரக்டரை வேணால் நான் பண்ணுறேன், ஆதிசேஷன் கேரக்டரை வந்து ரஜினி பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் தாண்டி சத்யராஜ் இந்த படத்துக்குள்ளே வந்திருக்கார் அப்படிங்கும்போது அதோட எதிர்பார்ப்பும் கூடுது. கடந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நடந்த ஆடியோ லான்ச் ப்ரோக்ராமில் சத்யராஜ் சார் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சூப்பர் ஸ்டாரோட நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், அது எல்லா படங்களும் வில்லனாக அமைஞ்சிருச்சு, நண்பனா ஒரு ஒரு படம் கூட பண்ணலை, அதனாலே இந்த படம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது போக எயிட்டிஸில் எப்படி சூப்பர் ஸ்டாராக பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அவர் வந்து அதே சுறுசுறுப்போடு இருக்கார். அது எப்படின்னா தெரியல. நார்மலாக எல்லா நடிகர்களுமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே தான் ஹீரோவாக மாறுவாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் எப்போவுமே ஹீரோவாக இருக்கார், அது எப்படின்னு தெரியல அப்படின்னு அவர் புகழ்ந்து பேசியிருக்காரு. அமீர் கான்மே கூலி படத்தில் எந்த கெட்டப்பில் இருப்பாரோ அதே கெட்டப்பில் அந்த ஆடியோ லான்ச்லேயும் வந்து ஹைப் ஏற்றிருக்காரு. அமீர் கான் ரஜினி சாரை பற்றி சொல்லும்போது, ரஜினி சார் படம்னு சொன்ன உடனே நான் ஓகே சொல்லிட்டேன், கதை கேட்கல, சம்பளம் கேட்கல, தேதி கேட்கல, எதுவுமே கேட்கல, சூட் எப்போ அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டேன். நான் ரஜினி சாரோட ஸ்டைலு, கண், அவரோட இன்ஸ்டிங்க்ட் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலே நான் ஒத்துக்கிட்டேன். கடந்த ஒரு மாதமாக சோசியல் மீடியாவோட வைரல் அப்படின்னா அது கூலி தாங்க. ஃபஸ்ட்டு வந்து சிட்டு சாங் வந்துச்சு, பெரிய அளவில் ஹிட்டு, மில்லியன்ஸ் ஆஃப் வியூஸ் யூடியூப்பில் போச்சு. அது இப்போ அதுக்கப்புறம் மோனிகா சாங் வந்துச்சு, அதுவும் பயங்கர ஹிட். பாட்டு உண்மையிலே பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ படத்தோட ட்ரைலர் வந்து இப்போ ஹைப் ஏற்றிருக்கு. இதையெல்லாம் தாண்டி கடந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி படத்துக்கான ஆடியோ லான்ச் நடந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா மல்டி ஸ்டார்னு கலந்துருக்காங்க. அமீர் கான்லாம் படத்தில் என்ன கேரக்டர் வராரோ அதே கெட்டப்பில் வந்து அசத்திட்டு போயிருக்காரு. அந்த ஆடியோ லான்ச்சில் எப்பயும் போல் நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. ரஜினி சார் எப்படி வந்து படத்தில் ஸ்டைல், அவரோட நடிப்பு எல்லாம் இருந்தாலுமே மேடை, அவருடைய மேடை பேச்சுக்குன்னு வந்து ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. என்ன பேசினாலுமே அது இன்ட்ரெஸ்டிங்காக, சுவாரஸ்யமாக, அழகாக பேசிட்டு போயிடுவார். அவர் பேசுகிற வரைக்கும் எல்லோரும் வந்து அவரை தான் கவனிச்சுட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பேசுவார். அதே மாதிரி தான் இந்த ஆடியோ லான்ச்லேயும் அழகாக வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு பழசெல்லாம் மறக்காதவர், அவருடைய பழைய நினைவுகளை அவ்வளோ அழகாக எடுத்து சொல்லுவார். அந்த மாதிரி தான் இந்த ஆடியோ லான்ச்லேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த டயத்தில் கூலி வேலை பார்த்ததாகவும் ஃப்ரெண்டு வந்து டேய் பார்த்தியா எவ்வளவு அந்த டயத்தில் நீ வந்து எவ்வளவு ஆடுனா இப்போ பார்த்தியா கூலி வேலை பார்க்குற அப்படிங்கிற மாதிரி வந்து அவரை கிண்டல் பண்ணதாகவும், அதுக்கு வந்து ரஜினி அந்த இடத்துல நான் அப்போ தான் உடஞ்சி அழுதேன் அப்படிங்கிற மாதிரியும் இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் பேசுனது எல்லாரையும் கொஞ்சம் கண்கலங்க வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பர் ஸ்டார் வந்து ஜெயிலரோட வெற்றிக்கு அப்புறமே என்னதான் வேட்டையன் கூலின் அப்படின்னு படம் நடித்தாலுமே அவருடைய நினைப்பு எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா ஜெயிலர் டூவில் தான். அது மிக முக்கியமான காரணம் ஜெயிலர் பிளாக் பஸ்டர். ரெண்டாவது அதில் வந்து அவருடைய கேரக்டர் வந்து அவருக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனாலேயே வந்து ஜெயிலர் டூவில் அவர் ரொம்பவே ஆர்வமாக இருந்தார். ஈவன் ஜெயிலரோட கதை சொல்லும்போது கூட கலாநிதி மாறன் கேட்டிருக்காரு, படத்தில் நிறைய வன்முறை இருக்கே அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு சூப்பர் ஸ்டார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வன்முறையெல்லாம் தாண்டி இந்த படம் கண்டிப்பாக மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன மாதிரியே ஜெயிலர் பிளாக் பஸ்டர். மக்களுக்கு என்ன தேவையோ அது கொடுக்கறதுல சூப்பர் ஸ்டார் மிஞ்சினவங்க யாரும் கிடையாது. அவருக்கு மக்களோட பல்ஸ் நல்லாவே தெரியும். ஜெயிலரோட வெற்றி ஜெயிலர் டூ மீதான சூப்பர் ஸ்டாரோட ஆர்வத்தை அதிகமாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி லோகேஷ் வந்து சூப்பர் ஸ்டாரோட மனசில் இடம் பிடிச்சிருக்காரு. லோகேஷ் வந்து கதையை வந்து ரெண்டு மூணு தடவை ச சூப்பர் ஸ்டாருக்கு வந்து நேரேஷன் பண்ணியிருக்காரு. கடைசியாக அவுட்புட்டாக அந்த கதையை சொல்லும்போது ரஜினி சாருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. படமும் முடிஞ்சிருச்சு. சார் வந்து ப்ரீவியஸ் ஷோவில் பார்த்துட்டு லோகேஷ்ட படம் தளபதி மாதிரி வந்திருக்கு, படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அருமையாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிலேயே வந்து லோகேஷ் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். இடத்துல லோகேஷ் கனகராஜை பற்றி நம்ம நிறைய பேசி ஆகணும். அவர் வந்து இதுக்கு முந்தின படங்கள் லியோ படத்துலாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு சரியான டைம் கொடுக்கல. அவர் வந்து இப்போ நிறைய சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது கூட கொஞ்சம் பதட்டமாக பேசினார். நிறைய ஒர்க்குகள் இருக்குன்னு சரியாக முடியாமல் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதுக்கு காரணம் வந்து படத்துக்கான டேட் வந்து முன்னாடியே அறிவிச்சது தான். அதனால் அவர் படத்தை வந்து சரியாக கொடுக்க முடியலை. பட் இப்போ கூலியில் பார்த்தீங்கன்னா அவர் படத்தை வந்து முழுசாக சிறப்பாக முடிச்சுட்டு ரொம்ப கூலாக எல்லா சேனலுக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுலேயே தெரியுது படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்றது. முக்கியமாக படத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட பேட்ச் பார்த்தீங்கன்னா பதினாலு இருபத்தொன்று அப்படின்னு வரும். அந்த பதினாலு இருபத்தொன்று பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் நிறைய ரூமர் போயிட்டு இருந்துச்சு. அந்த பதினாலு அப்படின்றது துபாயோட தங்கத்தோட கேரட்டோட அந்த வேல்யூ, இது வந்து இருபத்தொன்று அப்படின்றது இந்தியாவில் உள்ள கேரட் தங்கத்தோட கேரட்டோட மதிப்பு. அதெல்லாம் பிரேக் பண்ணுற மாதிரி லோகேஷ் கனகராஜ் இந்த இந்த ஆடியோ லான்ச் ப்ரோக்ராமில் அழகாக வந்து அது எங்கள் அப்பா வந்து கண்டக்டராக இருந்தார், எங்கள் அப்பா கண்டக்டரோட பேட்ச் நம்பர் தான் பதினாலு இருபத்தொன்று அப்படின்னு அதுக்கும் வந்து அழகான விளக்கம் கொடுத்துட்டார். கூலி படம் ஷூட்டிங், போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு எல்லாமே முடிஞ்சு மே ஒன்றுலேயே படம் ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் ஆகஸ்ட் வரை வந்ததுக்கு சில காரணங்கள் இருக்குது. முக்கியமான காரணம் அபூர்வ ராகங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அபூர்வ ராகங்கள் ஆகஸ்ட்டில் தான் ரிலீஸ் ஆச்சு. அது மாதிரி ஜெயிலரும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஆச்சு. ஸோ அந்த சென்டிமெண்ட்லாம் வச்சு தான் இப்போ கூலியுமே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று கூலியை பற்றி ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான விஷயம் என்னென்னா, சூப்பர் ஸ்டாரோட முதல் படமான அபூர்வ ராகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வந்து படம் வந்துச்சு. ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. இதுவும் ஒரு கோ இன்சிடென்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். கேள்விப்பட்ட வரைக்கும் ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா படம் வந்து ஆல்ரெடி வந்து சேல்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது படத்தையும் விற்று முடிச்சிட்டாங்க. டிக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சோல்ட் அவுட்டு. கூட்டம் கூட்டமாக வந்து டிக்கெட் வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரோட கடைசியில் வின்டேஜ் ரஜினியோ வந்து பீடி அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து லைட்டாக வந்துட்டு போகும். அது பார்த்தீங்க வந்தீங்க அது என்ன படம் அப்படின்ற சோசியல் மீடியாவில் வந்து பெரிய டாக்கே ஓடிட்டுருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கடைசியில் அது வந்து ரஜினி நடித்த தீ படத்தோட சீன் தான். அது அதை கண்டினியூ ஆகுது. ஏன்னா தீ படத்தில் சூப்பர் ஸ்டார் வந்து கூலியாக தான், ஹார்பரில் கூலியாக தான் நடிச்சிருப்பார். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் டிவார் அப்படின்ற படம் வந்து அமிதாப் வந்து ஹிந்தியில் பண்ணியிருந்தார். அதோட ரீமேக் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ரஜினி வந்து தீ அப்படின்ற படம் நடிச்சார். அதுலேயும் ஹார்பர் கூலியாக தான் வருவார். ஸோ அதுக்கும் இதுக்கும் நிறைய கனெக்ட் இருக்குது. ஸோ தீ படத்தோட சீனை தான் இதில் காமிச்சிருக்காங்க. ஓவரால் கூலி படத்தை பொறுத்தவரையும் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. ஷூட்டிங் முடிஞ்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சு, படம் பந்தயத்துக்கு ரெடியாக இருக்குது. தேட்டரில் ரிலீஸ் பண்ணுற மட்டும் தான் பாக்கி. இன்னொரு டென் டேஸ் தான் இருக்குது, படம் வந்துடும். எல்லாத்தையும் தாண்டி படம் வந்து ஒரு அறுநூற்றம்பதுலேருந்து எழுநூறு கோடி அடிக்கும் அப்படின்றத எல்லோரும் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா Telugu, Karnataka, Malayalam, Overseas, Singapore, Malaysia, America அப்படின்னு படம் எல்லா இடத்துலையும் விற்று முடிச்சாச்சு. படம் இப்போ ஆயிரம் கோடி அடிக்குமா அப்படின்றது மட்டும்தான் கேள்வி. நார்மலாக ஒரு சவுத் இந்தியன் மூவி வந்து ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்னா நார்த் இந்தியாலையும் படம் வந்து ஓடணும் அப்படின்னு மட்டும்தான் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இல்லைன்னா இங்கே வந்து இப்போ இப்போ ஜெயிலர் கூட வந்து நியர்பை செவன் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்துச்சு. பட் தௌசண்ட் க்ரோஸ் வரையும் போகலை. பட் கூலி அதை பிரேக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா படம் நல்லா வந்திருக்கு. ப்ளஸ் வந்து படத்தில் நிறைய மல்டி ஸ்டார் காஸ்ட் இருக்கனால, அமீர்கானும் இருக்கிறதுனால நார்த் இந்தியாலையும் படம் வந்து, ஏன்னா ரஜினி சார் ப்ளஸ் அமீர்கான் அப்படிங்கும்போது ரெண்டுமே வந்து நார்த் இந்தியாவில் நோன் ஃபேஸ் தான். அதனால் பிரச்சனை இல்லை. படம் கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு எல்லோரும் காத்துட்ருக்காங்க. ஸோ நம்மளும் வெயிட் பண்ண கூலி டீமுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்குவோம். All the best.